சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியது ஏன்? இதுதான் காரணம் என்று ஆளுநர் ரவி விளக்கமும் கொடுத்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை தொடங்கிய சிறிது நேரத்தில் அவர் வெளியேறினார். தேசிய கீதம் பாடாதது குறித்து ஆளுநர் அதிருப்தி தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநர் உரையோடு இன்று தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி காலை சட்டப்பேரவைக்கு வந்த ஆளுநருக்கு பேண்டு வாத்தியம் முழங்க போலீசார் அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது. இதையடுத்து தனது உரையை வாசிக்க சென்ற ஆளுநர் சிறிது நேரத்தில் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறினார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழக சட்டசபையில் இன்று மீண்டும் பாரத அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும் என்பது நமது அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள முதல் அடிப்படை கடமையாகும். இது ஜனநாயகத்தின் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாராளுமன்றத்தில் பாடப்படுகிறது அல்லது இசைக்கப்படுகிறது. இதேபோல் அனைத்து மாநில சட்டமன்றங்களிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்படுகிறது. இன்று ஆளுநர் மாளிகைக்கு வரும்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டது. ஆளுநர் மாளிகையின் அரசியலமைப்பு கடமையை மரியாதையுடன் நினைவூட்டியதுடன் தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத்தலைவர் மற்றும் சபாநாயகர் முதலமைச்சர் அவர்களுக்கு உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்தை அவமதிக்கும் செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று கவர்னர் கடும் வேதனையுடன் சபையை விட்டு வெளியேறினார் என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.